Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட அற்புதமான வார்த்தையோடு பேச போகிறார். இந்த மாதம் நிச்சயமாய் நான் சொல்றேன், உங்களுடைய நுகங்கள், அடிமைத்தனங்கள் எல்லாம் கர்த்தர் உடைத்து உங்களை மேல கொண்டு வர போகிறார். ஆமென். இதற்கு முன்பாக ஒரு சின்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட். காலை ஐந்தரை மணியிலிருந்து ஆறரை மணி ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது. உயிர்த்தெழுதல் ஞாயிறு வரைக்கும் இந்த ஜெபம் நடைபெறும். B to B family YouTube பேஜ்ல இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஆமென்.
ஆமென்.
பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக நான் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து நான் ஜெபித்துக்கிட்டு இருக்கும்போது கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தையை கொடுத்தார், ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை கொடுத்தார்.
Amen.
என்னன்னா, கர்த்தர் உங்களுக்காக பேசி கொண்டிருக்கிறார்.
Yes.
கர்த்தர் உங்களுக்காக சிபாரிசு செஞ்சு கொண்டிருக்கிறார்.
Amen. Amen.
Amen.
Amen.
God is speaking for you to people.
Amen. Jesus. Amen.
தேவன் உங்களுக்காக ஜனங்களோட பேசி கொண்டிருக்கிறார்.
பேசிக்கொண்டிருக்கிறார்.
நீங்க நினைக்கலாம், பிரதர் எனக்காக யாரோ பேசுவாங்களா, நான் அந்த ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் அந்த பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் இந்த காரியத்தை செய்யலான் இருக்கேன், ஆனா எனக்கு யாருமே ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன்றாங்க, யாரோ ஹெல்ப் பண்ணா எனக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம். நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கலாம். உங்க பிசினஸை பத்தி நல்லா யாருக்கிட்டயோ ஜனங்கிட்ட ஒரு நாலஞ்சாறு கஸ்டமர்கிட்ட சொன்னா எனக்கு இன்னும் நல்லா வியாபாரம் நடக்குமே நீங்க வேதனையோட ஏக்கத்தோட இருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த நேரத்தை திட்டமாய் சொல்லுகிறார், உங்களுக்காக கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார்.
Amen. Amen.
Comment பண்ணுங்க, God is speaking for me.
Amen. Amen. God is speaking for me.
God is speaking for me.
God is speaking for me.
ஆமா, சரி, கர்த்தர் உங்க வாழ்க்கையில பேசினார்னா, உங்களுக்காக பேசினார்னா நடக்கிற மூணு ஆசீர்வாதங்களை உங்களுக்கு காண்பித்து நான் ஜெபிக்க விரும்புகிறேன்.
Amen. Amen. Amen.
ஹல்லேலூயா.
Amen.
சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க, God is speaking for me.
Hallelujah. கர்த்தர் எனக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்.
God is speaking for me.
கர்த்தர் எனக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்.
முதலாவது யாரை பார்க்க போறோம்னா யாக்கோபு. யாக்கோபுன்றவர் பாத்தீங்கன்னா அவர் எப்படியுமே பிறப்பிலிருந்தே தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வரும்போது எப்படியோ தான் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய நன்மைகளை அடைஞ்சிடலான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அவங்க அண்ணங்கால பிடிச்சிட்டு வருகிறாரு. என்ன பிடிச்சிட்டு வந்தாலும் ஒண்ணும் நடக்கல.
ஆம்.
அவர் ரெண்டாவது தான் பிறந்தார். சோ வாக்கு தத்தங்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, ஏசான் தான் வந்திருக்கும். ஆனா கர்த்தர் என்ன பண்ணாரு தெரியுங்களா? அந்த யாக்கோபுடைய தலையெழுத்தை மாற்றும்படியாக கர்த்தர் பேசினார்.
ஆமென்.
எப்படி பேசினார் தெரியுங்களா?
ஆமென்.
வாசிப்போமா? ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமம் இருபத்தி ஏழு ஆறு. ஹல்லேலூயா.
ஹalleluya.
கர்த்தர் உங்களுக்காக பேச ஆரம்பிச்சார்னா உங்க தலையெழுத்தே மாறுங்க.
ஆமென். ஆமென். ஆமென்.
வாசிப்போமா?
அப்பொழுது ரெபெக்காள் தன் குமாரனாகிய யாக்கோபை நோக்கி, உன் தகப்பன் உன் சகோதரனாகிய ஏசாவை அழைத்து, நான் புசித்து எனக்கு மரணம் வரும் முன்னே கர்த்தரை முன்னிட்டு உன்னை ஆசிர்வதிக்கும்படி நீ எனக்காக வேட்டையாடி அதை எனக்கு ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்துக் கொண்டு வா என்று சொல்ல கேட்டேன்.
என்று சொல்ல கேட்டேன்.
கேட்டேன்.
யோசித்து பாருங்க, ரெபேக்கா கிட்ட இவருக்காக யாக்கோபுக்காக நீங்க போய் பேசு, யாக்கோபு கிட்ட நீ ஏசாவுக்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை யாக்கோபுக்கு வாங்கி கொடுன்னு ரெபேக்கா கிட்ட யாருங்க சொல்லியிருப்பா? ரெபேக்காவோட உள்ளத்துல யாருங்க ஏவி இருப்பா? நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தர்.
ஆமென். ஆமென்.
இன்னைக்கு அதே போலதான் கர்த்தர் உங்களுக்காக மனிதர்களோட பேசும் பொழுது இரண்டாவதாக பிறந்து ஆசீர்வாதங்களுக்கு தகுதியே இல்லாமல் வெறும் மாம்சத்துக்குரிய ஆசீர்வாதத்தை தான் யாக்கோபு அனுபவிச்சிருக்கலாம். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், அந்த வாக்கு திட்டங்கள், தேவனுடைய திட்டங்கள், இது ஏசாக்கு தான் வரணும். அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் ஏசாக்கு தான், மாம்சத்துக்குரிய ஆசீர்வாதங்கள் கொஞ்சம் யாக்கோபுக்கு கிடைச்சிருக்கலாம். அந்த கொஞ்சத்துல கிடைக்கிறவன கர்த்தர் மொத்தத்தையும் கொடுக்கிறவனா மாத்திட்டாரு. எப்படி தெரியுங்களா?
ஆமென்.
கர்த்தர் யாக்கோபுக்காக பேசினார்.
பேசினார்.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, கர்த்தர் யாக்கோபுக்காக பேசினது போல
ஆமென். ஆமென். கர்த்தர் யாக்கோபுக்காக பேசினது போல எனக்காகவும் பேசுவார்.
எனக்காகவும் பேசுவார். ரெண்டாவது யார்கிட்ட பேசினா தெரியுங்களா? கர்த்தர் யாக்கோபுக்காக யார்கிட்ட தெரியுங்களா? லாபான்ட்ட பேசுறார்.
ஆமென்.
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 லாபான் என்ன பண்றாரு தெரியுமா? எப்படியோ யாக்கோப அழிச்சிடலாம், யாக்கோப என்ன பண்ணிடலாம், கொண்டுடலாம், என் ரெண்டு பிள்ளைகளை கூட்டிட்டு வந்துடலாம், அந்த பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கூட்டிட்டு வந்துடலாம், ஆடுகளையும் மாடுகளையும். யாக்கோபு திரளா சம்பாரிச்சுட்டான், அந்த நன்மையெல்லாம் நம்ம என்ன பண்ணிடலாம், எடுத்துட்டு வந்துடலாம்னு நினைச்சிட்டு லாபான் நினைச்சாரு.
எடுத்துட்டு வந்துடலாம்.
ஆனா கர்த்தர் என்ன பண்ணா தெரியுமா? லாபான்ட்ட எச்சரிக்கிறார், யாக்கோபு கிட்ட நன்மையை தவிர தீமைய பேசக்கூடாதுன்னு என்ன பண்றாரு, எச்சரிக்கிறார்.
பேசாத.
நான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேங்க, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்க நன்மையை திருடுகிற, உங்க சந்தோஷத்தை கெடுக்கிற, உங்க வியாபாரத்தின் ஆர்டர்ஸை யாரு கெடுத்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், என் மகளை நீ திருடினா, என் மகனுடைய நன்மையை நீ திருடினா உன்னை நான் அழிச்சிருவேன்னு கர்த்தர் உங்களுக்காக கர்த்தர் சில மனிதர்கிட்ட என்ன பண்ணுகிறார், பேசுகிறார், மிரட்டுகிறார்.
Yes. Amen. Jesus. Jesus. Amen. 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 பேசுகிறார்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் சில மனிதர்கள் என்ன பண்ணுகிறார், உங்களுக்காக மிரட்டுகிறார். ஆமாங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்க மறந்துடவே கூடாது.
ஆமென்.
அவர் உங்களுக்காக பேசுகிறார். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, God is speaking for me, God is speaking for me, God is speaking for me.
கர்த்தர் எனக்காக பேசிக் கொண்டிருக்கிறார், எனக்காக பேசிக் கொண்டிருக்கிறார், எனக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆமென். கர்த்தர் என்ன பண்ணுகிறார், இவர்களுக்காக பேசினார்.
ஆமென். ஆமென்.
ஃபர்ஸ்ட் யாக்கோபுக்காக பேசணும்னு என்ன நடந்தது, யாக்கோபுடைய தலையெழுத்தே மாறினது.
மாற்றினது.
இரண்டாவதாக கர்த்தர் யாருக்காக பேசுகிறார்? கர்த்தர் யாருக்காக பேசினார் தெரியுங்களா? ரூத்துக்காக பேசினாருங்க.
ஆமென்.
ஆமென். ரூத்து பாத்தீங்கன்னா ஒரு சபிக்கப்பட்ட ஒரு பெண்ணாகவே தான் இருந்தாங்க. அந்த அம்மா ஒன்னும் பெரிய ஆசீர்வாதம் நிறைந்த பெண்ணாக இருக்குல்ல. அந்த அம்மாவுடைய யார் இறந்துட்டாங்க? ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. அந்த அம்மாவுடைய மாமனார் இறந்துட்டாங்க. இப்ப அந்த அம்மாவை பத்தி பைபிள்ல இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும் பொழுது அந்த அம்மாவை எப்படி தெரியுமா இன்ட்ரடக்ஷன் கொடுக்கறாங்க? ரூத் ஒன்னாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிப்போமா? ரூத் ஒன்னு நாலு.
இவர் இவர்கள் மோவாபியரில் பெண் கொண்டார்கள். அவர்களில் ஒருத்தி பேர் ஓர்பால், மற்றவர் பேர் ரூத்.
மற்றவள் பேர் ரூத்.
ரூத்
ரூத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ரூத் என்ன பண்ணாங்க? ஆமா, ரூத் வந்து நகோமியோட மருமகன் இன்ட்ரடியூஸ் பண்ணல.
மற்றவள் பேர்.
ரூத் என்ன பண்றாங்கன்னா மற்றவள், அதாவது அந்த அம்மாவையும் வச்சிருங்க, அவங்க அவங்களையும் கூப்பிட்டுருங்க, கூப்பிடலின்னா ஏதோ தப்பா நினைச்சுக்க போறாங்க அப்படின்னு. She was even not respected. ஒரு மதிக்கப்படாத ஒரு நிலைமையில இருந்த ரூத் ஆரம்பிக்கும் போதே மற்றவள் ஆரம்பிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு பெண்களோட மனசுல எவ்வளவு மன உடையும் இல்லையா?
எஸ்.
அவங்க எவ்வளவு மன வேதனைப்படுவாங்க. இப்படியா என்னை எல்லாம் கூப்பிடுறாங்க, இப்படியா என் குடும்பத்துல எல்லாம் நினைக்கிறாங்க, சரி அப்படிதான் இருக்கிற அப்படின்னு நினைச்சாலும் கடைசியில என்ன ஆகுதுன்னா ரூத்தோடைய ஹஸ்பண்ட் இறந்து போயிடுறார்.
ரூத்தோடைய மாமனார் இறந்து போயிடுறாரு. ரூத்தோடைய குடும்பத்துல இருக்க எல்லாருமே என்ன பண்றாங்க, ஆண்கள் எல்லாரும் இறந்துடுறாங்க. இப்போ ஒருவேளை நம்ம ஊரா இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க, இவ வந்த நேரம் தான் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, செத்துட்டாங்கன்னு மேபி அந்த நாட்கள்ல சொல்லலாம்.
இறந்துட்டாங்க சொல்லிருப்பான்.
அதனாலதான் கூட ஒருவேளை அவங்க என்ன பண்ணலாம், அவங்க திருப்பி பெத்லகேமுக்கு என்ன பண்ணலாம், திருப்பி போகலாம். அந்த ஒரு சூழ்நிலைங்க அவங்க வாழ்க்கையில எல்லாருனாலும் கைவிடப்பட்டு ஏமாற்றப்பட்டவளா இருந்தாலும், ஆனா இந்த ரூத்துக்காக கர்த்தர் என்ன பண்ணாரு பாருங்க, வாசிங்களேன். ரூத் இரண்டாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிப்போமா? ரூத் இரண்டு நாலு ஐந்து வசனங்களை வாசிப்போம்.
அப்பொழுது போவாஸ் பெத்லகேமிலிருந்து வந்து அறுக்கிறவர்களை பார்த்து, கர்த்தர் உங்களோட இருப்பாராக என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பாராக என்றார்கள். பின்பு போவாஸ் அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட தன் வேலைக்காரனை நோக்கி, இந்த பெண் பிள்ளை யாருடையவள் என்று கேட்டார்.
உம் இந்த பெண் பிள்ளை ஏங்க அந்த போவாஸ் எப்பேற்பட்ட தோட்டத்தை வச்சிருக்காரு, ஏகப்பட்ட இடத்தை வச்சிருக்கிறாருங்க.
யாருடையவள்?
அப்பேற்பட்ட போவாஸோட கண்ணுல யாருதான் தெரியுறா? மற்றவளாகிய ரூத்.
ரூத்.
பாத்தீங்களா? அப்ப யாருங்க அந்த ரூத்தை பத்தி ரூத்துக்கு நேராக அந்த போவாசை கவனத்தை ஈர்த்திருப்பா? நான் விசுவாசிக்கிற கர்த்தர் தாங்க. இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேங்க, உங்களை பார்த்து கர்த்தர் இன்னைக்கு திட்டமா சொல்கிறார், உங்களை வெறுக்கிற, உங்களை ஒதுக்குற ரூத் எப்படி தெரியுமா அந்த போவாசோட தோட்டத்துக்குள்ளாக வந்தாங்க.
ஆமென்.
இரண்டாவது வசனத்தை வாசிங்களேன், ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை.
மோவாபிய ஸ்திரியான ரூத் என்பவள் நகோமியை பார்த்து, நான் வயல்வெளிக்கு போய் யாருடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்குமோ அவர் பிறகே கதிர்களை நான் பொறுக்கிக் கொண்டு வருகிறேன் என்றார்.
ம் கதிர்களை என்ன பண்ண போகிறேன்?
நான் பொறுக்கிக் கொண்டு வருகிறேன்.
எடுத்துட்டு வர போறேன் இல்ல, இல்ல பிடுங்கிட்டு வர போறேன் இல்ல, வாங்கிட்டு வர போறேன் இல்ல, பொறுக்கி கொண்டு போகிறேன். அதாவது ரூத் வந்து அந்த மற்றவளாகிய ரூத் ஏறக்குறைய ஒரு பிச்சை எடுக்கிற நிலைமையில தாங்க இருந்தாங்க. ஆனா கர்த்தர் ரூத்துக்காக பேசினாருங்க. இன்னைக்கு உங்களுக்காக கர்த்தர் பேசுறாருங்க. நீங்க நினைக்கலாம், என் வியாபாரத்துக்காக யார் பேசுவா, என் குடும்பத்துக்காக யார் பேசுவா, இவ்வளவு பெரிய வேதனையா இருக்கானே, இவ்வளவு பெரிய கவலையில இருக்கிறனே, எல்லாமே என்னை குறிச்சு அவமானமா இருக்கு, எல்லாமே என்னை குறிச்சு சபிக்கப்பட்டதா இருக்கேன்னு நீங்க கண்ணீரோட இருக்கலாங்க.
ஆமென், ஆமென், ஆமென்,
ஆனா கர்த்தர் சொல்றாரு, இன்னைக்கு உனக்காக ரூத்துக்கு பேசுனதை போல உனக்காக நான் பேசுவேங்க.
ஆமென். ஏசப்பா உமக்கு நன்றி ராஜா.
அந்த போவாசுக்கு யார் மேலேயும் கண் இல்லைங்க. அந்த போவாசுக்கு அந்த வயல்வெளியில இருந்த அந்த விளைச்சல்கள் மேல கூட கண் இல்லை. யார் மேலதான் வந்தது? ரூத்து மேல.
ரூத் மேலதான் வந்துச்சு.
அந்த இறுதி யார் ஏவி இருப்பார் நினைக்கிறீங்க? கர்த்தர் தான்.
கர்த்தர் தான்.
இப்ப கரெக்டா பாருங்களேன், போவாஸ் வந்து என்ன பண்றாரு, கேக்குறாரு. அங்க அறுப்பின் அதிபதி கிட்ட கேக்குறாரு. கேட்டோன்னு என்ன நடக்குது பாருங்க, ஐந்தாவது வசனத்தை.
பின்பு போவாஸ் அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட தன் வேலைக்காரனை நோக்கி, இந்த பெண் பிள்ளை யாருடையவள் என்று கேட்டார்.
உம் நான் நினைக்கிறேன் அதுக்கு முந்தின நாள் தான் அவங்க உள்ள வந்திருப்பாங்க இல்லைங்களா? முந்தின நாள் தான் எருசலேமுக்குள்ளே வந்திருப்பாங்க.
உம்
இப்ப இந்த அறுப்பின் அதிகாரி யாரு? போவாஸ் தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு மேனேஜர். அவர்கிட்ட கேக்குறாரு, யாருப்பா இவங்க? உடனே அவர் சொல்றாரு பாருங்க, என்னன்னு சொல்றாரு.
அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட அந்த வேலைக்காரன் பிரதியுத்தரமாக, இவள் மோவாபிய தேசத்திலிருந்து நகோமியோட கூட வந்த மோவாபிய பெண் பிள்ளை.
ஆமா, எப்படிங்க இவருக்கு தெரிஞ்சது?
அப்ப அந்த தோட்டத்துக்குள்ள வந்த உடனே கர்த்தர் அந்த அறுப்பின் அதிகாரி கிட்ட கூட பேசியிருக்காரு, இந்த பிள்ளைய பார், இந்த பிள்ளைய பார், இந்த பிள்ளைய பாருன்னு.
Amen. Amen.
இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்க கம்பெனியை பாரு, உங்க ஆர்டரை பாருங்க, இந்த பிள்ளைகளுக்கு ஆர்டர் கொடுங்க, இந்த தம்பிக்கு ஆர்டர் கொடுங்க, இந்த கம்பெனிக்கு பிசினஸ் கொடுங்க, இந்த குடும்பத்துக்கு நன்மை கொடுங்க, இவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒரு உதவி தாங்கன்னு சொல்லி கர்த்தர் ஜனங்களோட உள்ளத்தை ஏவுகிறார்.
Yes, Jesus.
ஆமென்.
Amen.
இரண்டாவதாக கர்த்தர் உங்களுக்காக பேச ஆரம்பிச்சா என்ன என்ன நடக்கும்? உங்க வாழ்க்கையில மற்றவள் என்று ஆரம்பித்த உங்க வாழ்க்கைய அவர் என்ன மாத்த போறா தெரியுமா?
Amen.
தாவீதுடைய பாட்டியாக மாத்தினார். யோசித்து பாருங்க, தாவீது யார்?
Amen.
தாவீதோட மகா பெரிய ராஜா. தாவீதோட சந்ததியில தான் யாரே வராரு? கர்த்தரே வரார். மற்றவள் என்று ஆரம்பித்த ரூத்தை மாறாதவரை பெக்கிற ஒரு தாயாக கர்த்தர் மாத்தினார்னா இன்னைக்கு உங்களுக்கு அந்த அற்புதத்தை கர்த்தர் செய்ய வல்லவர்.
Amen. Thank you, Jesus. Hallelujah.
கமெண்ட் பண்ணுங்க, God is speaking for me, God is speaking for me, God is speaking for me.
Hallelujah. கர்த்தர் எனக்காக பேசுகிறார். கர்த்தர் எனக்காக பேசுகிறார். கர்த்தர் எனக்காக பேசுகிறார்.
உங்களுக்காக பேசுகிறார். நீங்க சாதாரணமான ஆளா நீங்க நினைச்சிடாதீங்க. இன்னைக்கு வேணா நீங்க கண்ணீரோட இருக்கலாம், இன்னைக்கு வேணா நீங்க ரூத்தோட நிலைமையில இருக்கலாம். எப்படியோ என் வாழ்க்கை மாறணுமே, எப்படியோ என் பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணுமே, எப்படியோ இந்த குடும்பத்துல அந்த வீட்டு வாடகை கட்டணுமே, இந்த கடனை கட்டணுமே, இந்த டியூவை கட்டணுமேன்னு நீங்க என்ன பண்ணலான்னு பயந்துட்டு இருக்கலாம். ஒருவேளை உங்களை அழிக்கிறதுக்கு ஒரு கூட்டமே வந்து திரிஞ்சு எப்படியோ அவன் பேரை கெடுக்கணும், எப்படியோ உங்க ஊழியத்தை உடைக்கணும்னு ஒரு பெரிய போராட்டத்தோட உங்க வாழ்க்கையில இருக்கலாம். ஆனா ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்லுகிறார், உனக்காக நான் பேசுகிறேன். ஹல்லேலூயா.
ஆமென்.
சொல்லுங்க, எனக்காக கர்த்தர் பேசுகிறார்.
ஆமென். எனக்காக கர்த்தர் பேசுகிறார்.
பல விதத்துல கர்த்தர் உங்களுக்காக என்ன பண்ண போகிறாருங்க? பேசுகிறாருங்க. நீங்க சாதாரணமா இருக்க அவசியமே இல்ல.
இல்ல.
உங்க வாழ்க்கையை கர்த்தர் அசாதாரணமாய் மாற்ற போகிறார்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
என்ன நடந்தது பாருங்களேன், இந்த போவாசோட வாழ்க்கையில கர்த்தர் ரூத்துக்காக பேசுறதுனால என்ன நடந்தது? ரூத் மூணாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல வாசிங்களேன், என்ன கர்த்தர் எந்த அளவுக்கு பண்ணாரு பாருங்களேன்.
ரூத் மூணு பதினெட்டு.
பதினெட்டு.
அப்பொழுது அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு.
உம் இப்ப அந்த அம்மாக்கு ரூத்துக்கு ஒரு சந்தேகம், ஒருவேளை போவாஸ் என்னை கல்யாணம் பண்ணுவாரா அப்படின்னு சந்தேகத்தோட ஒரு விதமான பயத்துல இருக்கிறாங்க. ஆனா நகோமி அவங்க மாமியார் சொல்றாங்க, இந்த காரியம் எப்படியா முடியும், நீ கவலைப்படாத, கொஞ்சம் பொறுமையா இருமான்னு சொல்லிட்டு ஒரு காரியத்தை சொல்றாங்க பாருங்க, வாசிங்களேன்.
பொறுத்திரு, நீ நீ அறியும் மட்டும் பொறுத்திரு, அதை மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான் என்றாள்.
இந்த காரியத்தை முடிக்கும் முன் மனுஷன் என்ன பண்ண மாட்டான்?
இளைப்பாற மாட்டான்.
உங்க வாழ்க்கையில நன்மைகளை கொடுக்கிற வரைக்கும் கர்த்தர் யார் யார்கிட்ட உங்களுக்கு பேசியிருக்காரோ அவங்க ரெஸ்டே எடுக்க மாட்டாங்க.
ஆமென். பேசியிருக்காரோ? ஆமென்.
சொல்லுங்க, ரெஸ்ட்லெஸ் ஒர்க்.
Restless work.
அவங்க நிம்மதியா இருக்க முடியாதுங்க. உங்களுக்காக கர்த்தர் பேசிட்டாருங்க, உங்களுக்காக கர்த்தர் பேசிட்டார். எனவே அவங்க ரெஸ்டே எடுக்க முடியாத அளவுக்கு கர்த்தர் உங்களுக்காக அவங்கள வேலை செய்ய வைக்க போகிறார். சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக வேலை செய்ய வைக்க போகிறார்.
கர்த்தர் எனக்காக வேலை செய்ய வைக்க போகிறார்.
பாருங்க, எப்பவுமே ஒரு பெரிய பணக்காரன் இருக்கான், ஒரு ஏழை பெண் குடும்பம் இருந்துச்சுன்னா அந்த பெண் குடும்பம் தான் போய் என்ன பண்ணுவாங்க, அவங்க வலிஞ்சு வலிஞ்சு போய் நிப்பாங்க இல்லையா? சில நேரத்துல நமக்கே சங்கடமா இருக்கும், ஏன்டா ஏன் நம்மள இப்படி பண்றாங்க, பெண்ணா பிறந்துட்டோமே, எங்க அப்பா அம்மாவுக்கும் நான் வருத்தத்தை கொடுக்குறேன், எனக்கும் ரொம்ப கேவலமா இருக்கேன்னு நிறைய பேர் கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க அழுவாங்க. ஆனா இங்க என்ன நடக்குது தெரியுமா? எங்க பையன், அந்த பையன் பெரிய கோடீஸ்வரன், அவர் வேதம் என்ன சொல்லுது, அவர் எப்படியோ அந்த ரூத்தை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றது இல்ல, ரெஸ்ட் எடுக்கல. ஏன் தெரியுங்களா? கர்த்தர் பேசுகிறார். இன்னைக்கு உங்களுக்காக கர்த்தர் பேசுவாருங்க, உங்க குடும்பத்துக்காக கர்த்தர் பேசுவாருங்க, உங்க பிள்ளைகளுக்காக கர்த்தர் பேசுவாருங்க, உங்களுடைய வியாபாரத்துக்காக தொழிலுக்காக கர்த்தர் பேசுகிறார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென். கர்த்தர் பேசுகிறார்.
சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக பேசுகிறார்.
கர்த்தர் எனக்காக பேசுகிறார்.
கர்த்தர் பேசி போவாசியும் ரூத்தியும் திருமணம் செய்ய வைத்து என்ன நடக்குது பாருங்க, வாசிங்களேன். இது போவாசுக்கும் ரூத்துக்கும் மாத்திரம் நன்மை இல்லைங்க, நடந்த நன்மையை பாருங்க, வாசிங்களேன். ரூத் நாலாம் அதிகாரத்துல பதிமூணாம் வசனத்தை வாசிங்க, பதினாலுல வசனத்தை.
போவாஸ் அப்பொழுது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து, சுதந்திரவாளி அற்று போகாதபடிக்கு இன்று உனக்கு தயை செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் பேர் இஸ்ரவேலிலே பிரபலமாக கடவது.
ம் ம் அப்புறம்
அவன் உன் ஆத்துமாவுக்கு ஆறுதல் செய்கிறவனும்.
யாரு போவாஸ் வந்து யாருக்கு?
போவாஸ்.
நகோமிக்கு. ரூத்துக்கு மாத்திரம் ஆசீர்வாதம் இல்ல, ரூத் நிமித்தமா யாருக்கும் ஆசீர்வாதம், நகோமிக்கும் ஆசீர்வாதம்.
ஆமென். ஆமென்.
இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்காக பேசுறாருன்னு வைங்களேன், உங்களுக்கு மாத்திரம் இல்லைங்க, உங்க முழு குடும்பத்துக்கும் உங்கனால ஆசீர்வாதம் வரப்போகுது.
ஆமென். ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, blessing will come to whole family.
ஆமென். Blessing will come to whole family.
முழு குடும்பத்துக்கும் ஏனால ஆசீர்வாதம் வரும்படியா கர்த்தர் செய்வார்.
முழு குடும்பத்துக்கும் ஏனால ஆசீர்வாதம் வரும்படியா கர்த்தர் செய்வார்.
ஒருவேளை அவங்க சொல்லிருக்கலாம், மற்றவள் தானே இவ, இவ ஒரு சாதாரண ஆளு தானே, இவ என்னத்த பண்ணிட போறான்னு உங்களை சொல்றாங்களா? ரூத்தையும் அப்படிதாங்க சொன்னாங்க. ஆனா கர்த்தர் என்ன பண்ணாருங்க, ரூத்த நகோமிக்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வரவர்களாக கர்த்தர் என்ன பண்ணாரு, மாத்தினாரு.
ஆமென். ஆமென்.
என்ன என்ன நடக்குது பாருங்க, எப்படி எல்லாம் சொல்றாங்க பாருங்க, வாசிங்க.
உன் ஆத்துமாவுக்கு ஆறுதல் செய்கிறவனும் உன் முதிர் வயதிலே உன்னை ஆதரிக்கிறவனுமாய் இருக்க கடவன்.
உம் உன் முதிர் வயதிலே உன்னை ஆதரிக்க கடவனாயிருப்பான். நகோமிக்கு தான் புருஷன் இல்ல, அவங்களுக்கு ஆதரிப்பே இல்ல. இனி ரூத் எப்படியோ வாழ்ந்துட்டு பொழைக்க வேண்டியதான். ஆனா கர்த்தர் விட்டாரா? கர்த்தர் ரூத் நிமித்தமா நகோமிக்கும் ஒரு ஆசீர்வாதம். சொல்லுங்க, ஏன் நிமித்தமா?
ஏன் நிமித்தமாய் என் குடும்பத்துக்கும் ஆசீர்வாதம்.
என் குடும்பத்துக்கும் ஆசீர்வாதம், உங்க நிமித்தம் உங்க கம்பெனிக்கு ஆசீர்வாதம்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
அப்புறம் பாருங்க, வாசிங்க.
உன்னை சிநேகித்து ஏழு குமாரரை பார்க்கிலும் உனக்கு அருமையாயிருக்கிற உன் மருமகள் அவனை பெற்றாளே என்றார்.
ஆமென்.
ஆமென்.
ஏழு குமாரனை பார்க்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு பேர பிள்ளைய கர்த்தர் நகோமிக்கு கொடுத்து நகோமியோட உள்ளத்தை கர்த்தர் என்ன பண்ணாரு, ஆறுதல் படுத்தினாருங்க.
ஆசீர்வதித்தார்.
போவாஸ்னால ரூத்துக்கு மாத்திரம் நன்மை இல்லைங்க, ரூத்துக்கு திருமணம் பண்ணி ரூத்துடைய விதவைத்துவத்தை எடுத்து போட்டது மாத்திரம் இல்லைங்க, போவாஸ்னால யாருக்கும் நன்மை உண்டாகுது, நகோமிக்கும்.
போவாஸ் நகோமி
கர்த்தர் என்ன பண்ணுகிறார், ஒரு பேர பிள்ளைய கொடுத்து மகிழ்ச்சியாக மாட்டுகிறார். ஒரு இடத்துல நகோமி சொல்றாங்க, என்னை நகோமின்னு கூப்பிடாதீங்க, என்னை என்னன்னு கூப்பிடுங்க, மாறான்னு கூப்பிடுங்க.
மாறா என்று கூப்பிடு.
இந்த மாறான்ற வாழ்க்கைய கர்த்தர் என்னவா மாத்தினாரு, மதுரமா மாத்தினாரு.
தூரமாய
இன்னைக்கு உங்களை பார்த்து நான் விசுவாசத்துல பேசுகிறேன், உங்களை பார்த்து நான் தீர்க்க தரிசனத்தை சொல்றேன்.
எஸ்.
உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் மாறாவா இருக்கும், பணம் மாறாவா இருக்கலாம், இல்லாட்டி சுகம் மாறாவா இருக்கலாம், சந்தோஷம் மாறாவா இருக்கலாம், அத்தனை மாறாவையும் கர்த்தர் இந்த நேரத்துல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவர் மதுரமாய் மாற்றுகிறார்.
ஆமென். ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹல்லேலூயா. கமெண்ட் பண்ணுங்க. எல்லா மாறாக்களை மதுரமாய் மாற்றுகிறார்.
எல்லா மாறாக்களை மதுரமாய் மாற்றுகிறார்.
மூன்றாவதாக கர்த்தர் யாருக்காக பேசினார்னா லாசருக்காக பேசினார். பாருங்க, வீட்டுக்கு கூப்பிட்டது யாருங்க? மார்த்தாளும் மரியாளும். சமைச்சு கொடுத்தது யாருங்க? மார்த்தாள்.
மார்த்தாள்,
அது வேற சொல், சமைச்சு கொடுத்து அந்த அம்மா என்ன வேணா வாங்கிட்டாங்க, திட்டு வேற வாங்கிட்டாங்க. அந்த வீட்டுல நல்ல புள்ள பேர் வாங்கினது யாருங்க? மரியாள்.
மரியாள்,
ஆமா, போய் ஆண்டவருக்கு சப்பாத்தி கொடுக்கறது காட்டிலும் அவர் பாதத்துல உட்கார்ந்து அவரோட பிரசங்கத்தை கேட்கறதா என்னது கர்த்தருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு அந்த அம்மா விவரமா என்ன பண்ணிடுச்சு, ஆண்டவர் சமூகத்துல வந்து உட்கார்ந்துருச்சு. நடந்தது என்ன தெரியுங்களா? அந்த ஆண்டவருக்கு சாப் சப்பாத்தியும் சுட்டு கொடுக்கல, வசனத்தையும் கேட்கல. இவங்க ரெண்டு பேர் நிமித்தமா ஏசப்பா யார கத்துக்க அற்புதம் செஞ்சா தெரியுமா?
லாசரு.
லாசரு. ஹல்லேலூயா. உங்களுக்காக கர்த்தர் பேசுகிறார். லாசருவுக்காக கர்த்தர் எப்படி பேசினார் தெரியுங்களா? கல்றை கிட்ட பேசினாருங்க.
ஆமென், ஆமென்.
ரூத்துக்கு ஆவாச்சா போவாஸ்ட பேசினார், யாக்கோபுக்கு ஆச்சா ரெபேக்கா கிட்ட பேசினார்.
எஸ்.
ஆனா லாசருக்காக யார்கிட்ட பேசினா தெரியுங்களா? மரித்து போன சடலத்துக்கிட்டாக பேசினார்.
கல்லறை கிட்ட.
வெறும் கல்லும் மண்ணு கிட்ட பேசினார். ஆனா என்ன கர்த்தர் பேசினாரோ அப்படியே நடந்தது.
ஹalleluya. அப்படியே வந்தது.
நீங்க நினைக்கலாம், பிரதர் இனி கர்த்தர் பேசி என்னதான் பிரதர் நடக்க போகுது, எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க, என் வியாபாரம் முடிஞ்சிருச்சு, என் கடையை க்ளோஸ் பண்ணிட்டேன், இனி என்னால ஒண்ணும் பண்ண முடியல, நான் ஊருட்டே போக போறேன் அப்படின்ற வேதனையோட இருந்தீங்கன்னா கர்த்தர் திட்டமாய் தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார்.
ஆமென்,
பயப்படாத, உனக்காக நான் பேசுகிறேன். ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென்.
பாருங்க, கர்த்தர் பேசி மரித்த லாசருவை கர்த்தர் என்ன பண்ணார்? உயிரோட எழுப்பினார். எத்தனை நாள் கழிச்சு எழுப்பினாருங்க? நாலு நாளுங்க, நாலு நாள். ஏன்னா யூதர்கள் அவங்களுடைய சடங்காச்சாரத்தின்படி அவங்க என்ன விசுவாசிக்கிறாங்கன்னா, ஒரு மனிதன் இறந்து மூணு நாள் என்ன பண்ணுவான், அந்த சரீரத்துல அவனுடைய ஆவி இருக்குன்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் கர்த்தர் என்ன பண்ணாரு, நாலாவது நாள் வராரு. கம்ப்ளீட்டா செத்துரு லாசரு, அப்புறமேல வரேன்னு சொல்லிட்டு வந்து கம்ப்ளீட்டா செத்து போன லாசருவை கர்த்தர் என்ன பண்ணார், உயிரோட எழுப்பினார்.
ஆமென்.
எதெல்லாம் உங்க வாழ்க்கையில கம்ப்ளீட்டா செத்து போய் கிடக்குதோ, எந்தெந்த நன்மையெல்லாம் உங்க வாழ்க்கையில கம்ப்ளீட்டா செத்து போய் கிடக்குதோ, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே அவைகள் இந்த நேரத்துல உயிர்ப்பிக்கப்படுகிறது.
எஸ். ஆமென்,
உங்களோட குடும்பம் உயிர்ப்பிக்கப்படுகிறது, உங்களோட குடும்ப வாழ்க்கை உயிர்ப்பிக்கப்படுகிறது, உங்க வியாபார வாழ்க்கை உயிர்ப்பிக்கப்படுகிறது, உங்களுடைய அபிஷேகத்தின் வாழ்க்கை உயிர்ப்பிக்கப்படுகிறது, உங்க ஜெப வாழ்க்கை உயிர்ப்பிக்கப்படுகிறது.
ஆமென், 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 ஆமென். ஹalleluya. ஆமென், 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 ஆமென்.
கர்த்தர் உங்களை உயிர்ப்பிக்கிறார். சொல்லுங்க, எதெல்லாம் மரித்து போனதோ கர்த்தர் உயிர்ப்பிக்கிறார்.
கர்த்தர் என்னை உயிர்ப்பிக்கிறார். எதெல்லாம் மரித்து போனதோ கர்த்தர் உயிர்ப்பிக்கிறார்.
கர்த்தர் உயிர்ப்பித்து என்ன என்ன தெரியுமா நடந்துச்சு? யோவான் பதினோராம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கல, என்ன நடக்குது பாருங்களேன். யோவான் பதினொன்னு ஒண்ணு.
மரியாளும் அவள் சகோதரியாகிய மார்த்தாளும் இருந்த பெத்தானியா கிராமத்துக்கு உள்ள லாசரு என்னும் ஒருவன் வியாதிப்பட்டிருந்தான்.
அப்புறம் அடுத்த வசனம்.
கர்த்தர் பரிமள தைலம் பூசி தன் தலைமுடியால் அவருக்கு பாதங்களை துடைத்தவள் அந்த மரியாளே.
ம்
அவளுடைய சகோதரனாகிய லாசரு வியாதியாயிருந்தான். அப்பொழுது அவனுடைய
வாசிப்போம். யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் முதல் முதல் வசனத்தை வாசிப்போம்.
பஸ்கா பண்டிகை வர ஆறு நாளைக்கு முன்பாக இயேசு தாம் மரணத்திலிருந்து எழுப்பின லாசரு இருந்த பெத்தானியாவுக்கு வந்தார்.
ம் இப்ப அந்த ஊரு பேர் என்னன்னு பேர் ஆயிடுச்சு, லாசரு பத்தானியான்னு மாறிடுச்சு.
லாசரு
ஆனா அந்த ஊருக்கு யாருங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏசப்பாவை கூப்பிட்டா? மார்த்தாள் மரியாள் தான். இப்ப கடைசியில ஊரு பேரே என்னவா மாறிடுச்சு, லாசரு பேரு.
லாசரு.
ஏன்னா கர்த்தர் உங்களை பேரை சொல்லி கூப்பிட்டுட்டாருன்னா, கர்த்தர் உங்களுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா, ஊரே உங்க பேரை சொல்லிதான் கூப்பிடுற அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்த ஆரம்பிப்பார்.
ஆமென், ஆமென். ஆமென், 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 ஆமென்.
ஆமென். அப்புறம் தொடர்ந்து வாசிங்களேன், என்ன நடக்குது பாருங்க.
அங்கே அவருக்கு ராவிருந்து பண்ணினார்கள். மார்த்தாள் பணிவிடை செய்தாள் பணிவிடை செய்தால் லாசருவும் அவருடனே கூட பந்தி இருக்கிறவர்கள் ஒருவனாயிருந்தான்.
மார்த்தாள் பணிவிடை செய்தால், உம் என்ன ஆயிட்டாருங்க லாசரு?
சாப்பிடுறாரு.
ஏசாப்பா கூட ஒட்டுக்கா உட்கார்ந்து சாப்பிடுறாருங்க. மரித்து செத்து போயிட்டாரு. யோசிச்சு பாருங்க. அப்ப ஊரே வந்து என்ன பார்த்துருக்கோம், ஏ செத்தவன் சாப்பிட்டுட்டு இருக்கான்பா, அதான் நடக்க போகுது, அதான் நடக்க போகுது.
ஆமென்,
உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல எதெல்லாம் செத்து போச்சுன்னு எந்த ஊர் பார்த்துச்சோ, எந்த ஊர் கவலைப்பட்டுச்சோ, அதே குடும்பத்துக்கு முன்பாக அதே இடத்துல கர்த்தர் உன் தலையை நிமிர்த்தி அவரோடு கூட சமமா உட்கார வச்சு அவரோட விருந்துல உங்களைய உட்கார வச்சு சாப்பிட வைக்க போகிறார்.
ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எஸ், ஆமென், ஆமென்.
அல்லேலூயா. அப்புறம் தொடர்ந்து அந்த வசனத்தை வாசிங்கள, ஒரு ஆச்சரியமா இருக்கும் பாருங்களேன்.
அப்பொழுது மரியாள் விலையேற பெற்ற களங்கமில்லாத நலதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின்
ஆமென். என்ன நடந்தது? மிகப்பெரிய நன்மைய. என்ன மிகப்பெரிய நன்மை? இயேசு கிறிஸ்து மரித்து அவருடைய சரீரத்துக்கு அவங்க என்ன பண்ணணும், அந்த யூத கலாச்சாரத்தின்படி ஒரு அந்த சென்ட் மாதிரி ஒண்ணு போடணும், அந்த நாற்றம் அடிக்க கூடாதுன்னு இருக்கு. அது யார் வீட்டுல நடந்ததுங்க? மரித்து போன லாசரு வீட்டுல தான்.
லாசரு வீட்டில்
அவருடைய சரீரத்துக்கு என்னத்தை ஊத்துனாங்க?
பரிமளம்.
ஆமா, பரிமள தைலத்தை ஊத்துனாங்க. இன்னைக்கு நான் ஒரு காரியத்தை சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சிருச்சு நீங்க நினைக்கலாம். ஆனா உன்னை உங்களை உயர்த்திங்க, உங்களை வைத்து கர்த்தர் தேவராஜ்யத்தை கட்ட போகிறார்.
ஆமென்,
உங்களை வைத்து கர்த்தர் தேவராஜ்யத்தை கட்ட போகிறார்.
ஆமென், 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 ஆமென்.
உங்களுக்காக கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். முதல் கர்த்தர் பேசினார்னா உங்க தலையெழுத்து மாறும், யாக்கோபோட வாழ்க்கை மாதிரி.
கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆமென்,
இரண்டாவது கர்த்தர் பேசினார்னா உங்களை ஓனரா மாத்துவார். யாருங்க?
ஆமென், ஆமென்.
ரூத்து மாதிரி.
ரூத்துடைய வாழ்வு மாதிரி
மூன்றாவது உங்களுக்காக உங்களுக்காக பேசினார்னா என்ன நடக்கும் தெரியுமா?
மரித்த காரியங்கள்.
மரித்தவைகள் என்று எதெல்லாம் நீங்க சொல்றீங்களோ அத்தனையும் உயிரோடு எழும்புறது மாத்திரமல்ல, ஆண்டவரோட கூட சமமாய் உட்கார்ந்து பந்தி உண்ணுகிற அளவுக்கும் உங்க ஊரை உங்க பேரை சொல்லி நினைப்பூட்டுகிற அளவுக்கு கர்த்தர் உங்களை பேரை பெருமைப்படுத்த போகிறார்.
ஆமென், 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 ஆமென்.
ஜெபிக்க போகிறோம்.
ராகா பாபா ஷேரி பாபா கரா.
கர்த்தாவே, யாரெல்லாம் எனக்காக யாருமே பேசலையே, எனக்காக யாருமே கை கொடுக்க மாட்டேன்றாங்களே, எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாங்களே, உதவியே செய்ய மாட்டேன்றாங்களே, கண்ணீரோட பயத்தோட கவலையோட இருக்கிறாங்களா, உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா.
ஆமா,
என்னுடைய யாக்கோபுக்கு ரெபேக்காவிலே நீங்க வைத்திருந்தீங்க, ஆண்டவரே, ரூத்துக்கும் நகோமிக்கும் போவாச வைத்திருந்தீங்க. ஆண்டவரே, லாசருவுக்கு நீங்களே இறங்கி வந்து ஆண்டவரே மார்த்தாள் மரியாள் செய்த நன்மை நிமித்தமா அவங்களுக்கு அற்புதம் செய்தது போல இன்னைக்கு இவர்களுக்காக நீங்க இறங்கி வந்து செய்யுங்கப்பா.
ஆமென். ஆமென்.
ரெபேக்காள்களாக நீங்க வாங்கப்பா. ஆண்டவரே, போவாசாக நீங்க வாங்கப்பா.
ஆமென். நீங்க வாங்கப்பா, நீங்க வாங்க,
இயேசுவாக இவங்க வாழ்க்கையில வந்து அற்புதங்களும் அடையாளங்களையும் செய்து இன்னைக்கு அவங்க போகிற கண்ணீர்லயும் இன்னைக்கு அவங்க போகிற இந்த வேதனையிலிருந்து அவங்களை நீங்க வெளியே கொண்டு வர முடியாது நாங்க ஜெபிக்கிறோம்.
செய்யுங்க ராஜா. Yes Father, yes. Amen, amen, amen.
உம்மை நம்புகிற ஜனங்கள் வெக்கப்பட்டு போவதே கிடையாதப்பா.
வெட்கப்பட்டு போவதே இல்லை.
என்னோட கூட சேர்ந்து உம்மை நம்பி ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். அவங்க நம்பிக்கை வீணாக கூடாது. நீங்க சொன்னீங்களே நிச்சயமா முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்னீங்களே. யாரெல்லாம் நம்பிக்கையோட ஜெபிச்சாங்களோ அவங்க நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்ததுக்காக உம்மை துதிக்கிறோம்.
ஆமென், ஆமென்,
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஏன்னா உங்களுக்காக பேசுகிறது யார் தெரியுமா? வானத்தையும் பூமியும் படைச்ச சர்வ வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். டெய்லியும் காலையில அஞ்சரைல இருந்து ஆறரை மணி வரைக்கும் அந்த பி டு பி ஃபேமிலின்ற youtube சேனல்ல பிரேயர் நடந்துகிட்டு இருக்கும்.
பிரேயர்.
ஆனா ஜெபத்துல இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போறார். ஏன்னா அநேக அற்புதங்கள், அநேக அதிசயங்களை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
நான் விசுவாசிக்கிறேன், அடுத்த அற்புதம் உங்களுக்கு தான்.
உங்களுக்கு தான்.
ஆமென்.
ஆமென்.
Next miracle is for you.
Yes, amen.
Amen. So இணைந்திருங்க, உங்க நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். You are blessed.
You are blessed.
Bye bye.